நம்முடைய கலாட்டா ராணியை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ரவுண்டுக்கு நம்ம தயாராகும்.
ஆமா. ஸோ இந்த ரவுண்டோட பேர் என்ன அப்படின்னா, பாவம் அவரே Confuse ஆயிட்டாரு.
பாவம் அவரே Confuse ஆயிட்டாரு.
ரவுண்ட் என்ன, உங்களுக்கு ஒரு விஷுவல் போகும்.
சரி.
அந்த விஷுவல்ல ஏதோ ஒரு சீன் வரும்.
சரி.
அந்த சீன்ல ஒரு பர்டிகுலர் இடத்துல நிறுத்திடுவோம்.
சரி.
அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கறத நீங்க கெஸ் பண்ணீங்கன்னா பசரம்.
ஓகே.
உங்களுக்கான விஷுவல் இதோ.
ஐயய்ய, என்ன படம் அது? யாருக்காச்சும் இந்த படம் தெரியுமா? ஏய், என்னய்யா இப்படி போடுறீங்க? Oh my God.
So BAC team B என்ன ஆன்சர்?
என்ன ஆகும்னா
அவர் அந்த செயினை பிடிச்சு இழுத்துட்டு காப்பாத்துவாரு.
ஒரே வெறியாயி எல்லாம் பிச்சு இழுத்துட்டு.
ஃபுல்லா
யார் செயின்?
அவர் கையில
இருக்கிற
கையில கட்டிருக்க செயினா?
ஹீரோயினை கூட்டிட்டு போயிடுவாரு.
ஹீரோயினை கூப்பிட்டு
போயிடுவாரு.
ஆமா, செயினை வந்துட்டு ஹீரோயினை கூட்டிட்டு போகாம என்ன அங்கேயே விட்டா போவாரு.
போயிடுவாரா?
காப்பாத்தி தூக்கிட்டு போயிடுவாரு.
காப்பாத்தி தூக்கிட்டு போயிடுவாரு. ஸோ என்னன்னா, அப்படி செயினை டவால்னு அறுத்துட்டு நேரா போய் ஹீரோயினை காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுவார். டீம் ஏ வந்தனா
அந்த செயின் எல்லாம் போராடி அதை இழுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த கேர்ள் வந்து மயங்கி விழுந்துட்டாங்களா, அவங்கள தூக்கிட்டு போயிடுவார் வெளியில.
செயின்லாம் கூட
ஸோ அதனால இப்போ அவங்க வந்து தூக்கிட்டு போயிடுவார்.
ஆமா.
அதாவது இந்த கேம்லயே இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி நீப்பாவும் மஞ்சுவும் இருக்காங்க. சரி, தேவையில்லை, மூணாவதா நம்ம ஒண்ணு அமுக்கி விடுவோம்.
அதுதான் ஆக்சுவலி கரெக்டா இருக்கு. என்ன எக்ஸ்ட்ராவா வந்து அவங்க ட்ரெஸ் ஏதாவது பத்தி இருக்கலாம், அதை வந்து அவங்க அணைச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க தூக்கிட்டு போயிருக்கலாம். அவ்வளவுதான். அதெல்லாம் வந்து யோசிக்க முடியல.
ஓகே, இப்போ ஆக மொத்தம் 3 பேர் ஆளுக்கு ஒரு கெஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கம்பி அறுத்துக்கிட்டு நேரா வந்து ஹீரோயினையும் கூட்டிட்டு வெளில போயிடுவான்னாங்க.
ஆமா.
இன்னொருத்தவங்க கூட்டிட்டுலாம் போக மாட்டார், ஃபெயிண்ட் ஆயிட்டாங்க,
தூக்கிட்டு தான் போவாங்க. கம்பி அறுத்துட்டு, கம்பி இல்ல செயின் அறுத்துட்டு, செயின் அறுத்துட்டு.
நீப்பா என்ன சொல்லிச்சு, அவன் செயினை அறுத்துட்டு வந்து கீழே வந்து சாக்கு
நெருப்பு அப்புறம் அவளை அணைச்சிட்டு.
அணைச்சிட்டு முதல்ல நெருப்பு அணைக்கணும், அப்புறம் அவளை அணைக்கணும். Ready, now what happen next?
ஐயோ, என்ன பண்றாரு? ரத்தத்தால.
ரத்த பாசனா என்னன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பார்க்கவே முடியல, கன்றாவியா இருக்கு.
ஆக மொத்தம் வந்து நீங்க 3 பேர் பண்ண கெஸ்ஸுமே கிடையாது.
வேணாம், இப்படி ஒரு கெஸ் பண்ணவே மாட்டோம்.
ஏன் ஏன் ரத்த பாசம் கேள்விப்பட்டது இல்லையா? இதுதான் பிளட்
கன்றாவியா
நான் சொல்லிட்டேன்.
பம்ப் செட்ல தண்ணி வர மாதிரி அடிக்குது பாருங்க.
இருக்கு.
Okay, next
இவங்களோட ரெண்டாவது விஷுவல் போடுவோம்.
ஐயோ ராமா.
C A B. Okay கேபே. Okay ready. C.
அது மாதிரி தான் ஒண்ணும் பண்ண போறதில்ல, அப்படியே வண்டி ஓட்டிட்டு அப்படியே போக போறாங்க. சத்தியமா எந்த ஆக்சிடென்ட்டும் யாருக்கும் நடந்திருக்க போறது இல்ல, யாரும் அங்க இருந்து எந்திரிச்சு வெளியே வர
இதுக்கப்புறம் ஒரு குட்டி பையன் வந்து அந்த பொம்மை அந்த
அது கூட இருக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு குட்டி பையன் வந்து அந்த பொம்மையை தூக்கிட்டு போயிருக்கலாம்.
ஒரு குட்டி பையன் வந்து அந்த காரை தூக்கிட்டு போயிடுவான்.
ஆமா.
Okay team A.
Car அங்கிருந்து விழுந்தாலும் சேஃபா அப்படியே லேண்ட் ஆகி அப்படியே டிரைவ் பண்ணிட்டு அப்படியே போயிடும்.
ஏன்னா அது லேண்ட் ரோவர் இல்ல?
ஆமா, அந்த கார் அவ்வளவு சேஃபா அவ்வளவு மேல இருந்து விழுந்தாலும் அது சேஃபா இறங்கி அப்படியே டிரைவ் பண்ணிட்டு
அதுதான் நானும் சொன்னேன்.
சேஃபா இறங்கி நடந்து
ஸ்மூத்தா போயிடுறாங்க.
ஸ்மூத்தா போயிடும். பி
பி
ஒரு மங்கி, அது கார் தான், கார் விளையாடுறாங்க. ஒரு மங்கி விளையாடும்னு நினைக்கிறேன்.
ஒரு கார், ஒரு மங்கி வந்து ஒரு கார் விளையாட்டு விளையாடுது.
ஆமா.
சோ அது கார் விழுந்தா
எப்படி மங்கின்லாம் யோசிக்கிறீங்க நீங்க? மங்கி
இந்த மாதிரி நான் பாத்திருக்கேன் ஒரு டைம்.
பாத்திருக்கீங்க.
மங்கி விளையாடுறதெல்லாம் நீங்க ஏன் பாத்துருக்கீங்க?
அப்ப கரெக்டா மங்கி விளையாடு.
நீ பாத்திருக்கியா?
மங்கி விளையாடு. ஃப்ரீஸ்.
அது ஒரு டாய்.
அது ஒரு டாய்.
ஆமா, அது ஒரு டாய்.
கார் பொம்மை அது விழுந்துருச்சு.
அது பொம்மை
விழுந்துருச்சு. அத ஒரு மங்கி தூக்கிட்டு ஒரு மங்கி தூக்கிட்டு போயிடுச்சு.
அது யாரோ எடுத்துட்டு போறாங்க.
அது வந்து கார் பொம்மை விழுந்துருச்சு. ஒரு பையன், சின்ன பையன் தூக்கிட்டு போயிட்டான். What happened next? ஆக மொத்தம் கெஸ்ட்ல வந்து பார்த்தோம்னா எடுக்கிறது தான். இப்போ பிசி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட் கரெக்டாக இருந்தது. அது ஒரு டாய், அந்த காரை எடுத்து கொண்டு வந்து வச்சிருவாங்க.
ஆனா ஒரு குரங்கு எடுத்துட்டு போகணும்.
அது வந்து அது அந்த ஆளை சொன்ன மாதிரியே இருந்தது. அது ஒரு குரங்கு எடுத்துட்டு போகணும். அதை அந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு சின்ன பையனாங்க. ஆனால் சின்ன பையனுக்கு மீச இருந்தது. ஸோ கெஸ்ட்ல வந்து ஒரு பாதி பாதி ரெண்டு பேருக்கும் கரெக்டாக இருந்தது. So each 5 5 point. Okay, ஆக மொத்தம் டீம் ஏ 0. இப்போ அடுத்த விஷுவல் உங்களுக்காக. ABC.
அவர் இப்ப வந்து ஒரு ட்விஸ்டர் மாதிரி மாறி, அப்படின்னா அந்த இது சுழல் சொல்லுவாங்களே,
ட்விஸ்டர் மாதிரி
சுழல்,
அந்த மாதிரி மாறி எல்லாரையும் அப்படி அடிப்பார். அந்த கத்தி எல்லாம் அப்படி பறக்கும்.
ஓய், அப்படி ஜம்ப் பண்ணி
ஆளுங்களே ஆளுங்களே பறப்பாங்க. அந்த ஒரு மாதிரி ட்விஸ்டர் மாதிரி மாறி, சூறாவளி மாதிரி மாறி.
சூறாவளி மாதிரி,
Team B
சொல்லுங்க நிஷாந்த், சோனியா.
அவர் சுத்திட்டு அப்படியே நிக்கும் போது அவரோட கத்தியெல்லாம் உடைஞ்சிரும்.
சுத்திட்டு அப்படி அப்படி காலை வச்சோம்னா
அப்படியே எல்லா கத்தும் உடைஞ்சு போயிடும்.
எல்லாம் பறந்து போயிடுவாங்க, கத்தியெல்லாம் உடைஞ்சு போயிடும்.
ஓ,
தூள் தூளா ஆயிடும் ஆக்சுவலி.
எல்லாம் பறந்து போயிடும்.
சோ அவங்க வந்து இப்படி அவங்க அப்படி சுத்துவாங்க, காலை தூக்கி வேகமா அப்படி அடிச்சோம்னா எல்லாம் எல்லாம் பறந்து
சுத்திட்டு ஒரு கால் வைக்கும் எல்லாம் விழுந்துரும்,
போயிடுவாங்க. இந்த கத்தியெல்லாம் உடைஞ்சு போயிடும்.
சரி,
ஏன் தான் இதை அழுத்தணுமோன்னு யோசிக்கிற மாதிரி அழுத்திட்டு நிக்கிறேன்.
சத்தியமா ஃபைட் தான். எப்படியும் என்ன ரொம்ப நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாம இருக்க போறது கிடையாது, தெரிஞ்சு போச்சு. எனக்கு தெரிஞ்சு அவங்க சொன்ன மாதிரி தான் இருக்கும் நானும் நினைக்கிறேன்.
இல்ல, எல்லாரும் கால்லயும் போய் விழுந்துட்டு தெரியாம சண்டை போட்டா விடுங்கன்னு ஓடி.
எது மிதுன் சக்கரவர்த்தி எல்லார் கால்லயும் விழுவாரா? ஏவா, ஏய் இரு இரு, அவரு எல்லார் கால்லயும் விழுவறதுக்கா இப்படி நிக்கிறாரு?
நான் இல்ல, நான் இல்ல, அவன்.
Okay, what happen next? அதாவது சில விஷயத்தை நீ யோசிக்கணும் நீப்பா. அவர் வந்து வேற எதுவும் பெரிய ரியாக்ஷன்லாம் கூட கொடுக்கல, ஏன்னா அவருக்கு டைம் இல்லை. அவர் வந்திருக்காரு, ஃபைட் மாஸ்டர் என்ன அப்படின்னு எல்லாம் சுற்றி எறிகிறாங்க. ஓகே ஃபைன், எல்லாத்தையும் நான் பார்க்குறேன் அப்படின்னு பார்த்துட்டாரு. 2 செகண்ட் தான் அப்படின்னு போயிடுச்சு. இந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் பாவம் அவரே Confuse ஆயிட்டாரு. Team B 5 points, team C 5 points, but team A.
அந்த டீம்ல இருக்க 2 பேரையும் நாங்க பனிஷ்மெண்ட்டுக்காக வருக வருகவே வருகவே.
ஸோ ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு நாங்களும் தயாராகிட்டோம். இது ஒரு வித்தியாசமாக ஒரு கான்செப்டாக பண்ணலான்னு என் சினிமாவுக்கு நான் ஹீரோயின் வந்து தேர்வு செய்வேன். ஆனால் இது ஒரு டான்ஸ் சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட்டுங்கிறதுனால டான்ஸ் நல்லா தெரியும். என் கூடவே நான் ஒரு மாஸ்டரையும் வச்சுருக்கேன். அந்த மாஸ்டர் உங்களுக்கு டான்ஸ் சொல்லி தருவார். அவர் எப்படி சொல்லித் தர்றாரோ அதை பார்த்து கரெக்டாக ஆடி இம்ப்ரெஸ் பண்ணும். ஸோ மாஸ்டர் யாருன்னா சகலகலா வல்லவன், சரித்திர நாயகன், சாணக்கியன், என் ஜெய். இன்னைக்கு ஆடிஷனுக்கு சில பேரை வர சொல்லியிருக்கேன். அவங்க வந்து அவங்க டான்ஸ் எப்படி ஆடுறாங்கன்னு பார்த்துருவோமா?
வர சொல்லுங்க.
என்னப்பா யாருங்க வளவலன்னு பேச்சு? யார் இன்னைக்கு ஆடிஷன் வந்திருக்கா?
நாங்க தான்.
வாங்கம்மா வாங்க. உன் பேர் என்னம்மா?
வந்தனா.
வந்தனாவா? அதான் வந்துட்டியே. சொல்லுமா, என்ன பண்ற? டான்ஸ் தெரியுமா உனக்கு?
ஏதோ
அந்த பொண்ணு பேர் என்னன்னு?
அந்த ஏ மாஸ்டர் அதுக்குள்ளயா? மாஸ்டருக்கு வயசானாலும் கெட்டப்ப மாத்தாலும் கேரக்டரை மாத்த மாட்டேங்கிறீங்க. உங்க பேர் என்னம்மா?
ஸ்ரீநிதி.
ஸ்ரீநிதி.
ஸ்ரீநிதி. உங்களுக்கு என்னெல்லாம் டான்ஸ் வரும்ன்றத நான் முதல்ல பரிசோதனை பண்ணணும். அப்புறமா தான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் கொரியோகிராஃபி பண்ணணும்.
ஓ, okay sir.
okay அதனால இப்போ போடுற மியூசிக்ல நீங்க இப்போ பெர்ஃபார்ம் பண்ணணும்.
Okay sir.
Music.
இதுல வந்து நீங்க அந்த அது சுண்ணாம்பு அடிச்சீங்க, அங்க சுண்ணாம்பு அடிக்க கூடாது. சூடான மோகினின்னு சொல்லிட்டு இப்படிங்கிறீங்க. சூடான மோகினியை சூடு யார் டெஸ்ட் பண்றது?
யாரு இல்ல டெஸ்ட் பண்ணு.
ஒரு சூடான காஃபினா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப சூடான மோகினினா அது எப்படி இருக்கும்?
அந்த பொண்ணை குறை சொல்லி உனக்கு ஆட தெரியுமா?
பண்ணுங்க சார்.
நோ, நமக்கு அடுத்த ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்கள நம்ம டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம்.
Okay, music.
Cut it, cut it, cut. Dance எப்படி ஆடணும் அப்படிங்கறது அந்த பொண்ணை பார்த்து.
அந்த பொண்ணு ஆடினது டான்ஸ் இல்ல, இது ஆடினது டான்ஸ்.
இதுதான். இது வந்து
அவங்கள ஆடிஷன் பண்ணி செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி நான் செலக்ட் பண்ண மாஸ்டர் கரெக்டான்னு நான் பார்க்கணும். முதல்ல நீ ஆடி காமி.
ஓகே, ரெடி. நல்லா கேட்டுக்க மூமெண்ட். இப்ப அப்பா இறந்திருக்காரு, அவரை பார்த்தா
போய் தொலை.